என் உயிரினும் மேலான ஆத்துபந்தங்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். இறைவன் தரும் வாய்ப்பு. இது புராண காலத்திலே இருக்குது. ஹிரண்யன் அவ்வளோ தவறு செஞ்சான். பெத்த பையன்னு கூட பார்க்காம அவனுக்கு துன்பத்துமே துன்பத்தை கொடுத்துட்டே இருந்தான். கடைசியில் இறைவனுக்கே பொறுக்க முடியாமல் அவனை வதம் செய்யறது தன்னுடைய மடியில் போட்டுண்டு சம்ஹாரம் நடத்தும் ஒரு சில நொடிகள் யோசித்தான் இறைவன். அப்பயும் அவன் திருந்தலை, சம்ஹாரம் பண்ணான். அதே போல் ராமாவதாரத்தில் ராவணனுக்கு நிராயுத பாணிய போர்க்களத்தில் இருக்கிச்ச கூட இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி அமிச்சு இந்த ஒரு இரவா திருந்துவாரம் பார்த்தான், திருந்தலை. அதே மாதிரி கிருஷ்ணாவதாரத்தில் துரியோதன அரசவையில் தூதுவனா கண்ணன் போச்சு, கண்ணனே அழிக்கணும்னு நினைச்சான் துரியோதனன் சகுனி மூலம். அப்பயும் தன்னுடைய விஸ்வரூபத்தை காமிச்சு சன நேரத்துலேயே தான் யாரும் புரிஞ்சுப்பான்னு பார்த்தான், அப்படியே புரிஞ்சிக்கல. இதுதான் சொல்லுவாங்க, ஒரு சில நொடிகள் இறைவனால் கொடுக்கப்படும் யாராக இருந்தாலும், மூமெண்ட் ஆஃப் the truth அப்படின்னுவாங்க ஆங்கிலத்தில். அந்த ஒரு நொடிகள் நாம் நினச்சிட்டு திருந்தினோன்னா வாழ்க்கை எப்படியோ ஓஹோன்னு இருக்கும். இரண்யனும் புரிஞ்சிக்கல, ராவணனும் புரிஞ்சிக்கல, கம்சனும் துரியோதனும் புரிஞ்சிக்கல. தெய்வமாக இருந்தால் இந்த மனிதனோட மனிதனாக இருந்து ஒவ்வொரு அவதாரத்துலேயும் புரிஞ்சுப்பான், திருத்திப்பான், திருத்தி கொள்வான்றது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம். அது மூமெண்ட் ஆஃப் the truth அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அந்த ஒரு நொடிகள் நான் சிந்தனை செஞ்சு தெரிஞ்சுட்டோன்னா வாழ்க்கை எங்கேயோ போயிடும். அது மாதிரி வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை உணர்ந்து திருந்தி கொண்டால் வாழ்க்கை செவ்வரவே செம்மையாக இருக்கும். இதை கதையை கதையாக எடுத்துக்காமல் கருத்தை எடுத்துட்டு நாமும் வாழ, நம் மூலம் பலரையும் வாழ வைப்போம், வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.